விஜய் வந்து கார் எடுத்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன காவேரி காணோம், நான் அப்போவே சொன்னேன்ல ரெடியாக இருக்க சொல்லி. அப்படியே ஹார்ன் அடிக்கிறாங்க. காவேரி வேற பேக் எடுத்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது அப்படியே நிறைய மைண்ட் வாய்ஸ் ஓடுது. எப்படி இந்த மேரேஜ் நடந்தது, எப்படி விஜய் கூட க்ளோஸ் ஆன, எப்படி வாழ்க்கையில் ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சனாக விஜய் மாறிச்சு, இவ்வளோ குழப்பத்தோட காவேரி அப்படியே நடந்து வராங்க. விஜயோட கார் சவுண்டு கேட்டு சாரதா, குமரன், கங்கா, யமுனா எல்லாரும் வந்து அந்த பக்கம் வராங்க. குமரன் வந்துட்டு, விஜய் எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், உங்களுக்கும் காவேரிக்கும் நடந்திருக்கிறது வந்து கான்ட்ராக்ட் மேரேஜா? விஜய்க்கு அப்படியே ஷாக் ஆகுது. சாரதா பாட்டி எல்லாரும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி வற்புறுத்ததுனால வேற வழியே இல்லாமல் ஆமான்ற மாதிரி சொல்கிறாங்க. சாரதா ஒரு பக்கம், பாட்டி ஒரு பக்கம், குமரன் ஒரு பக்கம் விஜய் வந்து ரொம்ப கேள்வி கேட்குறாங்க. விஜய் வந்து புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இனிஷியலி வந்துட்டு ஒரு சந்தர்ப்பத்தினால எங்களுக்கு கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஆனால் இப்போ எனக்கு எல்லாமே காவேரி தான். எனக்கு அம்மா இல்லாத குறை கூட அவள் தான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறா. இந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் எல்லாம் ஒன்றுமே இல்லைன்றது நான் அன்னைக்கே வந்து காவேரிகிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன். நான் இந்த வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வந்து அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ பிளான் பண்ணேன். இங்கே பாருங்கள், இப்போ காவேரி வர சொன்னதே நீங்கள் நினைக்கிற மாதிரி அவளை வீடு விட்டு அனுப்புறதுக்கு கிடையாது. ஒரு ஷார்ட் ட்ரிப் மாதிரி கொடைக்கானல் போகலாம். வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் எனக்கு காவேரி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. எனக்கு அவள் தான் எல்லாமேன்றது புரிய வைக்கணுன்றதுக்காக தான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வேற நான் அவளுக்காக வச்சுருக்கேன் இந்த ஆனிவர்சரிக்கு. ஆனால் இப்படி இந்த குழப்பம் எப்படி வந்துருச்சு எனக்கு தெரியல. காவேரியை வந்து இழுத்துட்டு வந்துட்டு காவேரிகிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, எனக்கு எல்லாமே நீ தான், I love you so மச்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி வந்து விஜயை ஹக் பண்ணி, நான் ஒரு லூஸு, தேவையில்லாமல் உங்களை சந்தேகப்பட்டேன், I'm very சாரின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது பார்த்து மொத்த ஃபேமிலியும் ஹாப்பியாக இருக்காங்க. இதோட இன்னையோட எபிசோட் முடிஞ்சிருச்சு. அடுத்த எபிசோடில் கொடைக்கானல் டைரிஸ் தான் ஆட் ஆகும். ஸோ அது வரைக்கும் வெயிட்.